thangalaan படம் பார்ப்பதற்காக அந்த படத்தில் இருக்கக்கூடிய கதாபாத்திரங்கள் போல வேடமிட்டு வந்தவர்களை திரையரங்கிற்குள் அனுமதிக்காததால் பெரும் சர்ச்சை ஏற்பட்டிருக்கிறது. இதனால அந்த பகுதியில சிறிது நேரம் சலசலப்பு ஏற்பட்டிருக்கு. pa.ranjith இயக்கத்துல ஞானவேல் ராஜா தயாரிப்புல gv prakash இசையிலையும் vikram அசாத்தியமான நடிப்பிலையும் உருவாகி உலகம் முழுக்க இன்று வெளியாகி இருக்கிறது thangalaan திரைப்படம். இந்த நிலையில திருச்சி தெப்பக்குளம் அருகே இருக்கக்கூடிய எல்லை சினிமாஸ்ல இந்த படம் இன்று வெளியாகி இருக்கு. திரைப்படம் வெளியாவதை முன்னிட்டு ரசிகர்கள் சிலர் thangalaan படத்தில் நடித்த கதாபாத்திரங்கள் போன்று அதே போல உடை அணிந்து வேடம் அணிந்து திரையரங்கிற்கு வந்திருக்கிறாங்க. அவர்களிடம் ரசிகர்கள் செல்ஃபியும் எடுத்துக்கிட்டாங்க. இந்த நிலையில எல்லை சினிமா நிர்வாகம் சார்பாக மேலாடை இல்லாம உள்ளே வரக்கூடாது அப்படின்னு அவங்களை தடுத்து நிறுத்தி வாக்குவாதத்திலையும் ஈடுபட்டிருக்கிறாங்க. அதற்கு பிறகு அவர்கள் சரியான முறையில மேலாடை அணிந்ததற்கு பிறகுதான் அவர்கள் திரையரங்கிற்குள் அனுமதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இதை தொடர்ந்து பத்திரிகையாளர்கள் கிட்டையும் அவங்க பேசுறாங்க. இந்த விஷயம் அந்த பகுதியில சிறிது நேரம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு.
தங்கலானுடைய ட்ரீசர் பார்த்துட்டு நாங்கள் வந்து தங்கலானுடைய ட்ரைலருக்கு ஒரு சின்ன வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு எல்லாரும் இந்த டீம் எல்லாருமே சேர்ந்து முடிவு பண்ணோம். அந்த வீடியோவும் எடுத்துட்டோம். அந்த வீடியோ எடுத்து ஒரு பிரம்மாண்டமான வரவேற்பு அந்த வீடியோக்கு. பழமானேரி பஞ்சாயத்து அப்படின்ற யூடியூப் சேனலில் வந்து தங்கலானுடைய ட்ரைலருக்காக நாங்கள் மேக் பண்ண வீடியோ வந்து அந்த சேனலில் இருக்குது, அதையும் போயிட்டு பாருங்கள். அந்த ட்ரீசர் வரும்போதே நாங்கள் வந்து எல்லாருமே பிளான் பண்ணிட்டோம், இந்த thangalaan படம் எப்போ வருதோ அப்போ வந்து இதே கெட்டப்பில் நம்ம தேட்டருக்கு போகணும். அது வரைக்குமே நாங்கள் வந்து அந்த படத்துக்காக எல்லாருமே முடியிலிருந்து தாடியிலிருந்து எல்லாமே அந்த படத்துக்காக அந்த படம் வர வரைக்குமே கெட்டப் சேஞ்ச் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதெல்லாம் நடித்தது போலவே அந்த நாள்லேருந்து இந்த நாள் வரைக்கும் அந்த அந்த ட்ரீசர் வந்த நாள்லேருந்து இந்த நாள் வரைக்குமே முடி வெட்டக்கூடாது, தாடி ஷேவ் பண்ணக்கூடாது, எதுவுமே பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவ்வளோ நாள் வரைக்குமே நாங்கள் வந்து இந்த படத்துக்காக பண்ணணுன்றது தான் எங்களுடைய ஆசை. இதில் இருக்கவங்க எல்லாருமே சினி ஃபீல்டுக்கு ட்ரை பண்ணுறவங்க தான், எல்லாருமே ஒரு சில படமும் பண்ணியிருக்காங்க. இப்போ thangalaan படம் பார்க்கறதுக்காக அதே கெட்டப்லாம் நாங்கள் வந்திருக்கோம். நாங்கள் மேக் பண்ண வீடியோவும் பழமானேரி பஞ்சாயத்துன்ற யூடியூப் சேனல் இருக்குது, அந்த வீடியோவும் போய் பாருங்கள். அந்த வீடியோ படக்குழு படக்குழுவினர்கிட்டே போய் அங்கேருந்து எங்களுக்கு வந்து வாழ்த்துக்கள்லாம் வந்துச்சு. இதை பார்த்தும் கண்டிப்பாக வாழ்த்துக்கள் வரும். இந்த இந்த டீமில் இருக்கும் யாராவது ஒருத்தவங்களுக்கு thangalaan படத்தில் வாய்ப்பு இல்லைனாலும் அடுத்த படம் எடுக்க போகிற விஷயத்தில் வாய்ப்பு தரணும்னு pa.ranjith sir வந்து வேண்டி கேட்டுக்கிறேன்.
இந்த கெட்டப்போட பத்திரமா போய் பார்த்தீங்களா?
புரியல சார்? இந்த கெட்ட போட இல்லை இல்லை பார்க்கல. பார்க்குற வாய்ப்பு கிடச்சிச்சின்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
இல்லை, அவர் வந்து எல்லா ப்ரமோஷன் எல்லா ஊருக்கும் வந்திருந்தாரு, திருச்சி வந்தார்.
இல்லை, எல்லா ஊருக்கும் வந்தார், எங்களுக்கு வந்து அந்த வாய்ப்புகள் வரலை, அந்த இது யாரும் சொல்லலை, அந்த மாதிரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஷூட்டு தகவல் யாரும் தெரிவிக்கல எங்களுக்கு.
தகவல் தகவல் தெரியல.
இல்லை, இப்போ thangalaan ஒரு எதிர்பார்ப்போட வந்திருக்கு, எல்லாம் கேஜிஎஃப் அந்த டைப்பில் இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க.
ஆமாம் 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 ஆமாம், அதான் சார், எங்களுக்கே வந்து அது வந்து ஒரு சஸ்பென்ஸ் தான்.
அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நாங்கள் பண்ண வீடியோவே வந்து எங்களுக்கு வந்து இந்த அளவுக்கு நேம் வாங்கி கொடுத்துருக்குன்னா அப்போ அந்த படம் எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு எங்களுக்கே அது வந்து மிகப்பெரிய ஒரு ஆர்வம் தான், அந்த படத்தை பார்க்க போகிற ஆர்வம். அதுவும் இந்த கெட்டப்பில் நாங்கள் போயிட்டு பார்க்க போகிறது எங்களுக்கு ரொம்பவும் பெருமையாக இருக்குது. அது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், சொல்ல முடியாத ஒரு அளவுக்கான ஒரு சந்தோஷம் தான் அது.
உங்கள் பேர் சொல்லுங்க.
புரியல சார்?
உங்கள் பேர்
என் பேர் வந்து விழுப்புரம் அஜித் செல்வராஜ்.
சொல்லுங்க.
சேட்டா சொல்லுங்க.
ரெடி.
இப்போ அது மட்டும் இல்லாமல் இந்த கெட்டப் நாங்கள் ஆல்ரெடி ஒரு வீடியோ பண்ணோம், ஒரு முப்பது அறுபது அறுபது செகண்ட் வீடியோ பண்ணோம். எங்கள் கிராம எங்கள் கிராம சைடில் எல்லாமே இளைஞர்களாக இருக்கட்டும் பெரியவங்க எல்லாமே கண்டிப்பாக சூப்பராக பண்ணியிருக்கீங்க, அந்த படம் எப்படி பண்ணியாங்களோ அதே மாதிரி நீங்கள் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லி நிறைய சப்போர்ட் பண்ணாங்க. அதே மாதிரி எங்களுக்கு இந்த ஒரு வீடியோவை பார்த்துட்டு படக்குழுலேருந்து ஏதாவது ஒரு சின்ன சின்ன வாய்ப்பு எங்கள் ஏதோ டீமில் யாருக்காச்சும் கிடைச்சா ரொம்ப சந்தோஷப்படுவோம். இதை பார்த்துட்டு யாராச்சும் பார்த்துட்டு டேரக்டர் இந்த மாதிரி படத்தில் சினி ஃபீல்டில் ஒர்க் பண்ணுறவங்க ஒரு வாய்ப்பு கொடுத்தா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் ஐயா.
உங்க பேரு?
என் பேர் சேகர் ஐயா.
வணக்கம். நான் ஸ்கெட்ச் கார்த்திக். இதுக்கு முன்னாடி vikram சார் கூட ஸ்கெட்சில் வில்லனா பண்ணியிருந்தேன். thangalaan அந்த படத்தோட போஸ்டர் பார்த்தோன்னே நம்ம கல்யாணம் வந்து இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. எங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதே மாதிரி பண்ணுவோம். இன்னைக்கு என்னோட படம் ரகுதாத்தாவும் ரிலீஸ். நான் அதில் ஒரு முக்கியமான கதாபாத்திரம் பண்ணியிருக்கேன். இருந்தாலும் அந்த படத்துக்கு கூட நான் போகாமல் நான் வந்து thangalaan கெட்டப் போட்டு வந்திருக்கேன். அப்படி காரணம் என்னென்னா, எங்களுக்கு வந்து நடிப்பு வந்து ரொம்ப பிடிக்கும். அதை விட vikram அண்ணனை வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால் இந்த கெட்டப் நாங்கள் போட்டு வந்திருக்கிறோம். இந்த இதை இந்த இதை இயக்குனர் pa.ranjith சார் பார்த்தாங்க அப்படின்னா thangalaan டூ எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக எங்களோட டீமுக்கு யாருக்காவது ஒரு வாய்ப்பு கொடுங்க. அந்த ஒரு விஷயத்துக்காக பண்ணிக்கிட்டு இருக்கோம். இருந்தாலும் vikram அண்ணனை ரொம்ப பிடிக்கும். thangalaan வெற்றி பெற எங்களோட டீம் சார்பாக வாழ்த்துக்களும் நன்றிகளும்.
டீம் சார்பாக நன்றிகள்.
இல்ல, ரகுதாத்தா நடிச்சிருக்கேன்னு சொல்றீங்க, அதை அதை பெருசா பேசுற, தங்கலான பெருசா பேசுறீங்க, இது அதுல எதுவும் காரணங்கள்?
ஆ சார், இல்லை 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 அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார். vikram சாரை எனக்கு சின்ன பிள்ளைலேருந்து vikram சாரோட ஃபேனு. அவர் கூட நடிச்சிருக்கேன். thangalaan வந்து பெரிய எதிர்பார்ப்போடு இருந்தேன். அது இந்த தேதியில் ரிலீஸ் ஆகும்போது எனக்கு வந்து vikram சார் தான், நான் என்னை விட vikram சார் தான் எனக்கு வந்து மெயின். அதனால் நான் தங்கலானுக்கு வந்திருக்கேன் சார். ஆமாம், இருந்தாலும் எனக்கு ரகுதாத்தால வாய்ப்பு கொடுத்த இயக்குனர் சுமன் குமார் சாருக்கும் ஹம்பல் ஃபிலிம்ஸுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் சார்.